அஸ்ஸலாமு அலைக்கும்
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் தானிஷ் பாய்.
அலைக்கும் அலைக்கும் ஸ்லாம் அப்துல் ரஹ்மான் பாய்.
தானிஷ் பாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம் பாய். நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன் பாய்.
ஸ்கூல் படிப்புல எப்படி போகுதுங்க பாய்?
நான் எங்கே போய் ஸ்கூல் படிக்கிறேன்? வெறும் மாசம் மட்டும்தான் போய் படிச்சுட்டு இருக்கேன்.
எனது மாசம் மட்டும் தான் படிக்கிறது, ஸ்கூல் படிக்கிறது இல்லையா?
இந்த மறுமை வாழ்வு தானே போய் முக்கியம். அதனால குரான் மார்க்கத்தை மட்டும் படித்தா போதும் பாய். அதுதான் பாய் நம்ம நிரந்தர வெற்றி.
என்ன பாய் மறுமை மட்டும்னு பேசிட்டு இருக்கீங்க? இந்த உலகம் தான் முக்கியம். நம்ம டாக்டர், கலெக்டர், இன்ஜினியர் ஆகணும். குரான் போதும் மார்க்கம் போதும்னு காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க பாய்.
என்ன ப்ரோஸ் இப்படி பேசுறீங்க? ஏற்கனவே நான் குழப்பத்தில் இருக்கேன். மாசாக்கு போய் ஹாஸ்டலில் தங்கி குரான் படிக்கிறதா அல்ல ஒழுங்காக ஸ்கூலுக்கு போய் நல்லா படிக்கிறதா? எங்கள் அம்மா வேறு மாசாக்கு போய் ஹாஃபிலா சொல்கிறாங்க, எங்கள் அத்தா வேறு ஐபிஎஸ்ஆ சொல்கிறாங்க. ஹாஃபிலா தான் இல்லை ஐபிஎஸ் தான் நானே குழப்பத்தில் இருக்கேன் பாய். எஸ் தெளிவு கொடுங்க பாய்.
சரி, நம்ம பெரிய அண்ணா அப்துல் ரஹ்மான் பாய் வந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேட்போம், ஏதோ ஒரு பதில் சொல்வார். அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல் ரஹ்மான் பாய், வாங்க.
வலைக்கும் சலாம். என்ன எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க போல?
நான் இல்லைண்ணே, நான் மதரசா போதும் மார்க்கம் போதும்னு பேசிகிட்டு இருக்கேன். தானிஷ் பாய் இருந்துக்கிட்டு இந்த உலகம் மட்டும் போதும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன். அதுக்காக நல்லா பதில் சொல்லுங்கண்ணே.
ஆமா பாய், நம்ம நல்லா சம்பாதிச்சாதான் காரு, பைக்கு, வீடு வாங்க முடியும். அப்புறம் அம்மா அத்தாவும் நல்லா பார்த்துக்க முடியும்.
இவங்க ரெண்டு பேர் சொல்கிற நான் தானே பாய். எஸ் தெளிவு கொடுங்க பாய்.
ஓ, இதுதான் உங்க பிரச்சனையா?
ஆமாம் பாய்.
நான் என்ன படிக்கிறது தெரியுமா?
ஓ தெரியுமே, நீங்கள் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க.
ஆமாம், நான் குரானில் 3 ஜூஸ் மனப்பாடம் பண்ணியிருக்கேன்.
எனது ஸ்கூல் படிச்சுட்டு குரான் மனப்பாடம் பண்றீங்களா? ஆச்சரியமா இருக்கே.
என்னது ஸ்கூல் படிச்சுட்டு குரான் மனப்பாடம் பண்ணுறீங்களா?
ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், நான் ஸ்கூல் படிச்சுட்டே குரான் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கேன்.
எந்த ஊரில் பாய் இப்படி ஸ்பெஷாலிட்டி இருக்கு?
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்குது பாய். இந்த மாசாக்கு எங்களால் வந்து சேர முடியுமா? அதுக்காக நாங்கள் என்ன பாய் பண்ணணும்? அதுக்கு ஏதாவது நல்ல பதில் சொல்லுங்க பாய்.
காலையில் ஸ்கூல் போகிறக்குனே 1.5 மணி நேரம், மாலையில் ஸ்கூல் போயிட்டு வந்து ஒரு 1.5 மணி நேரம் மதரசா வந்தால் போதும். எந்த ஊருனா நம்ம ஊர் உடுமலைப்பேட்டை எம்பி நகரில் இருக்கு ஜி.
காலை மாலை வந்தாலும் எப்படி பாய் ஹாஃபில் ஆக முடியும்?
ஏன் முடியாது? முடியுமே. எங்கள் மதரசா Abdullah bin Al Mubarak குரான் மன்ன கல்வியகத்தில் 8th படிக்கிற கதீஜா, 9th படிக்கிற அப்துல்லா, அப்புறம் 10th படிக்கிற ஹபீசா அக்கா, இவங்க 3 பேருமே ஸ்கூல் படிச்சுட்டு தான் ஹாஃபில் பட்டம் வாங்க போகிறாங்க.
எனது ஸ்கூல் படிச்சுட்டு ஹாஃபில் பட்டம் வாங்குறாங்களா?
ஆமாம் தம்பி.
என் குழப்பத்துக்கு நல்ல தெளிவு கிடச்சது. நான் போய் ஃபர்ஸ்ட் அட்மிஷன் போட போகிறேன்.
நானும் தான் பாய் வரேன்.
நானும் தான் பாய் வரேன்.
இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எல்லாம் ஸ்கூல் படிச்சுட்டே குரான் மனப்பாடம் பண்ண போறோம். அப்ப நீங்க?